ஒரு ஊர்ல ஒரு ஏழை பையன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் பேரு ஜிம். அவன் பிறந்ததுல இருந்தே அனாதை ஆசிரமத்துல தான் வாழ்ந்து வந்தான். இப்போ அவனுக்கு 11 வயசு. அவனோட டெய்லி வாழ்க்கையே ஷூ பாலிஷ் போட்டு அதுல வர காசுல தான் அவன் சாப்பிட்டுப்பான். ஒரு நாள் அவன் ஷூ பாலிஷ் பண்ணி வந்த காசுல ஒரு பிரெட் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் அதை சாப்பிடலான்னு அந்த பிரெட் எடுக்கிறப்போ வீட்டை யாரோ கதவு தட்டுறாங்க. இவன் போய் திறந்து பார்த்தா ஒரு வயசான பாட்டி குச்சியெல்லாம் ஊனிக்கிட்டு. அந்த பாட்டி ஜிம் கிட்ட, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிடவே இல்லை, எனக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே ஜிம் அவனுக்கு வச்சிருந்த பிரெட்டை கொஞ்சம் கூட யோசிக்காம, இந்தாங்க பாட்டி நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான். அந்த பாட்டி அந்த பிரெட்டை நல்லா சாப்பிட்டுட்டு அவங்க பசி போயிடுச்சு. திடீர்னு அவங்க ஒரு தேவதையா மாறிட்டாங்க. ஜிம்க்கு ஒரே ஆச்சரியம். அந்த பாட்டி தேவதையா மாறி, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப, இனிமே நீ உணவு இல்லாம கஷ்டமே படமாட்ட அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம என்ன கொடுக்கறோமோ அது நமக்கு பலனளிக்காம போகாது.